ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இருந்தாலும் நம்ம BOSS-க்கு தில்லு ஜாஸ்தி தான். Because wifi சமாதானப்படுத்தணும்னு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டேவே ட்ரிங்க்ஸ் பண்ணி டான்ஸ் எல்லாம் பண்ணி அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு. அன்எக்ஸ்பெக்டட் தான். ஆக்சுவலாக எடிட்டரோடைய அந்த போஸ்ட்டுமே பார்த்தேன். ஸோ அதை பார்க்கும்போதே வந்து நிறைய பேருக்கு கெஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவரோட போட்டிருந்த சாங் அப்படி தேவதாசம் நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பாடுற மாதிரியான ஒரு சாங் நாளைக்கு எபிசோடா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். பட் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரியலி அன்எக்ஸ்பெக்டட் தான். Because already போட்ட ப்ரோமோடைய கண்டென்ட்டே நாளைக்கு தான் டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு ப்ரோமோ அன்னைக்கு நைட் சீன்கான ப்ரோமோவுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனிவேஸ் இன்னும் அந்த ஃபன் மோட்ல தான் விஜய் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டேவே ஏன் ட்ரிங்க்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த ஹவுஸ் ஓனர் வந்து தனியாக போய் ட்ரிங்க்ஸ் பண்ணுவார் போல. மேபி டெய்லி நைட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஹேபிட் இருக்கோ என்னமோ, அவர் கூப்பிட்டு கம்பல் பண்ணி கொடுத்துருக்கலாம் மேபி. ஏன்னா விஜயா போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி. ஸோ அந்த ஒரே டேல அவர் 3 ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு. மார்னிங் ஒரு காஸ்டியூம், அப்புறம் காவேரிக்கு மேட்சிங் மேட்சிங்காக ஒன்று, இப்போ நைட் வந்து அந்த ரெட் கலர் அதே காஸ்டியூமோட கண்டினியூட்டியில் தான் ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஷாப்க்கு போகிறாங்க போல. காலையில் பால் பாக்கெட் வாங்குறதுக்கோ இல்லை மளிகை சாமான் வாங்குறதுக்கோ எதுக்கோ போகும்போது தான் அவங்களுக்குள்ள ஒரு குட்டி கான்வர்சேஷன். நாளைக்கு ஃபுல்லாக விஜயோட அலப்பறை, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது, அந்த மிளகா தூக்கி போடுறது, அதுக்கப்புறம் அந்த நைட் சீன் டான்ஸ் பண்ணுறது, அப்புறம் லாஸ்ட்டாக வந்து அந்த லாஸ்ட் வீக் வந்து ஒரு பிடிஎஸ் ஷேர் ஆச்சு இல்லையா, அந்த சீன் அவங்களுடைய வீக்காவுடைய கான்வர்சேஷனோட எண்ட் ஆகும் போல. ஸோ இந்த வீக் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஃபன் ஃபீல்டாக மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஏதாவது சம்பவம் காத்திருக்கா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ப்ரோமோ பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.